Hi friends, welcome to my channel. Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம ஆர்கன்சா கலெக்ஷன்ஸ், நல்லா கிராண்டான ஒரு ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணிட்டு போகக்கூடிய ஆர்கன்சா கலெக்ஷன்ஸ் ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி இரநூறுபா ரேஞ்சஸில் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கேன்ப்பா அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போகிற மாதிரி ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்கக்கூடிய ஆர்கன்சா கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு கோல்டு டாமினேஷனில் இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து முந்தான நல்லா ராயலான லுக்கில் இருக்குங்க. சில்வர் பார்டர் இருக்குது பாருங்கள். அந்த ஷைனிங் வந்து செம்ம கிராண்டாக தெரியும். இது முந்தான, இது ப்ளவுஸு, ஜக்கார்ட் ப்ளவுஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி ஆ
இந்த கலர் இந்த கலர் கான்ட்ராஸ்ட் தெரியுமா? வேறு கலர் கான்ட்ராஸ்ட்.
ஓகே கா கான்ட்ராஸ்ட்டாக நம்ம ப்ளவுஸ் போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சாரீக்கெலாம். துணியோட குவாலிட்டி அப்படியே டாப் நாச்சில் இருக்குங்க. ஸோ நீங்கள் வந்து ஸ்டஃப் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வந்து வேறு எந்த கடையிலுமே இல்லாத மாதிரி குவாலிட்டி ஸ்டஃப் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். சில்வர் வித் கோல்டன் பார்த்தோம். இப்போ ஒரு பிங்கிஷ் கோல்டன் பார்க்கலாம். பிங்க் ஷேடடில் கோல்டு. ஸோ எவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி கோல்டு வித் பிங்க் ஷேடு, அந்த ஷேடட் பாருங்கள், டபுள் ஷேடடில் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குங்க சாரீ கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும். ஸோ அடுத்தது நம்ம க்ரீன் ஷேடில் பார்க்கலாம். So gold with green shaded பார்த்துட்ருக்கோம். கோல்டு தாங்க, ஆனால் ஷேடு பாருங்கள், க்ரீன் செம்மையாக தெரியுது இதில். இது முந்தான, இது ப்ளவுஸு. எல்லா சைடுலுமே இந்த ப்ளவுஸ் வந்துடுது. முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ஸோ ஃபங்க்ஷனல் வேராக சூப்பராக இருக்கும். ஸோ ஆர்கன்ஸாலே வந்து பட்டு லுக் சாரீ தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். ரேட்டும் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ரேஞ்சஸில் நம்ம மகானியாஸில் பார்த்துட்ருக்கோம். நம்ம Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். ஸோ இந்த சாரீ பாருங்கள், ஃபுல் கோல்டன் லுக்கில் இருக்குது. ஸோ எனக்கு ஃபுல் கோல்டன் லுக் தான்ப்பா வேணும்னா இந்த சாரீ நீங்கள் ட்ரை பண்ணலாம். டபுள் சைடு பார்டர் வந்துடுது. முந்தானை முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் வந்துடுது. இதுதான் ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டன் ஷேடடில் அவங்களுக்கு ஆர்கன்ஸா கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அவங்க மடிக்கும் போதே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சாரீ. ஸோ சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கக்கூடிய organza variety of saree collections தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்துட்ருக்கோங்க. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கு கிரே க்ரீன் தானா, ப்ளூ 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 ஷேடடில் இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து முந்தான ஷேடு பாருங்கள், கோல்டு வித் ப்ளூ காம்பினேஷன். இது வந்து ப்ளவுஸு. சாரீ வந்து செம்மையாக இருக்குங்க. இந்த பேட்டர்ன் ஆஃப் சாரீஸ் கண்டிப்பாக உங்கள் நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும். ஸோ இந்த சாரீ உங்களுக்கு வேணும்னா அந்த சாரீ கரெக்டாக கிளியராக தெரியுற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் மகன்யாஸோட ஃபோன் நம்பர் இருக்கும். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி சாரீ கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா கூகுள் பே அக்கௌண்ட் நம்பர் அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதுக்கு பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட அட்ரஸ்க்கு உங்கள் சாரீ கலெக்ஷன்ஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து கொரியர் பண்ணிடுவாங்க. இதுதான் ப்ராசஸ். ஸோ கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். இந்த மாதிரியான புது புது வெரைட்டிஸ், புது புது கலெக்ஷன்ஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட நான் நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.